ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு, நேற்று வந்து நான் பாஸ்தா செஞ்சுருந்தேன் சரிங்களா. அவங்க ரெண்டு பேரோட சேர்த்து நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வெதை ரெடி, சமைக்கும்போது காமிக்கிறேன். இன்னும் ஒரு மூணு நாளில் ஒரு பெரிய ஸ்பெஷல் டே வரப்போகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு, எத்தனை பேர் இந்த மாதிரி பாஸ்தா செஞ்சு சொதப்பி ஒரு மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாரையுமே கஷ்டப்படுத்திருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. என்னாச்சு அப்படின்னா, நேற்று வந்து நான் பாஸ்தா செஞ்சுருந்தேன் சரிங்களா. அது வந்து ரொம்ப நாள் ஆசை. அதுவும் சில பாஸ்தா வந்து ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்கும், அதுக்கப்புறம் சில பாஸ்தா வந்து நார்மலாக லைட்டாக வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி அந்த நார்மல் பாஸ்தா தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறாங்க. ஒயிட் பாஸ்தான்னு ஒரு மாதிரி இருக்கும், அதை நான் ட்ரை பண்ணல. சும்மா நார்மலாக மசாலாவில் வெங்காயம், தக்காளி, மசாலா, அதுக்கப்புறம் சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ்லாம் போட்டு செய்வாங்களா, அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு என் ஹஸ்பண்டு, தேஜு, தம்பிக்கு எதுவுமே செய்யலை. ஆனால் அவங்க ரெண்டு பேரோட சேர்த்து நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையாகவே முடியலங்க. அவங்கள கஷ்டப்படுத்துனதுக்கு நேற்று நைட்டு ஃபுல்லாக பட்னியாக தூங்குனது தான் மிச்சம். தேஜுமே எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டேன். நைட்டு வெறும் வயிற்றுல படுத்தா தூக்கம் வராதுன்னு சொல்லிட்டு அவளுக்கும் எனக்கும் ப்ரெட்டு, அதுக்கப்புறம் தண்ணியில் சீனி தண்ணி உப்பு போட்டு தான் மிக்ஸ் பண்ணி குடித்தோம். இந்த தண்ணியில் சீனி அப்புறம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் என்ன பிரச்சனை இருந்திருக்கும்னு. நான் எல்லாத்தையும் இன்ட்ரோலே சொல்லிட்டேன் அப்படின்னா வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி டே விலாக் எப்படி போச்சு, என்னென்ன சமைச்சேன். இன்றைக்கி வந்து தம்பி, என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் அவங்களோட தம்பி மூணு பேருமே வேலைக்கு போயிருக்காங்க. டே விலாக் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் பாஸ்தா செஞ்சது எப்படி இருந்தது என்னங்கிறது பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோ firsttime பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி பனி எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. உண்மையாகவே சொல்கிறேன், காலைல அஞ்சரைக்கு எழுந்திரிக்கும் போது ஏன்டா இன்றைக்கி விடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. செம்ம குளிருங்க. வெளியே கொஞ்சம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அந்த வேலிக்கு பின்னாடி இருக்கிற காடெல்லாம் ஏதோ அங்கங்கே ஒரு மரம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவ்வளோவா கிளியராக தெரியல. இந்த பனியில் இப்போ ஒருத்தவங்க குளிக்க போகிறாங்க. தண்ணி எவ்வளோ கூலாக இருக்க போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி பனியெல்லாம் பொங்கல் டைமில் தாங்க இப்படி இருக்கும். பார்த்தீங்களா? அந்த கிணறு இருக்கிற இடத்துல ரெண்டு மூணு பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் வீடியோவில் சரியாக தெரியாது. இப்போ துளசி செடி பற்றி பார்ப்போம். நான் உங்ககிட்ட நேற்று சொல்லியிருந்தேன் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் துளசி வைக்கணும். நான் கரெக்டாக ஃப்ரண்ட்டில் இருந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
எங்கள் வீட்டில் இதுதான் கிழக்கு திசை, சரிங்களா? இந்த இடத்துல நின்று கிழக்கு திசையை பார்த்து சாமி கும்பிடுற மாதிரி இது கரெக்டாக வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற பாத்ரூமை இடிக்கணுங்க. இதை இடிச்சுட்டு இந்த இடத்துல பாத்ரூமே இல்லாத மாதிரி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இதை கட்டி இருக்கிறதா நல்லது. சாமி பூஜை இல்லைங்களா, நம்ம ஒன்று ரெண்டு மிஸ்டேக் பண்ணி அதில் ஏதாவது குறைன்னா மறுபடியும் நம்ம தான் அதை சரி பண்ணுறதுக்கு பரிகாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாத்ரூமை இடிக்காமல் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கவே கூடாது. தப்பு பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது எதுன்னு தெரியல. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதை இடிக்கிறோமோ அதுக்கப்புறம் அந்த ஜோதிடர்கிட்ட கேட்டு இதிலே நாங்கள் துளசி செடி வைக்கிறதா இல்லை இதை இடிச்சிட்டு பண்ணுறதா நான் அவங்கள கேட்டு தான் செய்யணும். நிறைய விஷயம் அவங்க சொன்னது நடந்திருக்குங்க. அதனால் எனக்கு அந்த ஜோதிடர் மேலே ஒரு நம்பிக்கை. பார்க்கலாம் எப்போ நடக்குதுன்னு. ஆனால் கரெக்டாக இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற வழி இதுதான். வர்ற வழியில் இங்கே துளசி செடி இருக்கலாம், ஆனால் பாத்ரூம் மட்டும் இருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள். இங்கே இருக்கிற பனிக்கு நான் ஒரே நாளில் ஒரு நாலஞ்சு சாப்பிட்டேன் அப்படின்னா பயங்கரமாக சளி பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுவேன். மூச்சு விடவே கஷ்டமாக இருக்கும். பழுத்திருக்கு. ஆனால் அக்கா வீட்டிலேருந்து யாரும் வரலைங்களா, இங்கேருந்து கொண்டுட்டு போகவும் முடியல. என் ஹஸ்பண்ட் வேறு வேலைக்கு போயிட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், இது இப்போ நல்லா பழுத்திருக்கு. இங்கே பாருங்கள், அமுக்குன்னா அமுங்குது. ஒரு ரெண்டு நாள் இதை இப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா வெம்பி கீழே விழுந்திருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கும். நேற்று தேஜு அப்புறம் என்னோடய தம்பியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இதோட விதை கேட்டிருந்தீங்க. நேற்று வந்து இதை பற்றி நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் பேசலான்னு இருந்தேன். உங்களுக்காக இங்கே பாருங்கள், நம்ம ஒரு காயில் ஒன்று ரெண்டு விதை இருக்கும், இல்லாட்டி மூணு விதை தாங்க இருக்கும். அதிகமாகலாம் விதை இருக்காது. அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இது இந்த இடத்துல இருக்கட்டும், காஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ வீட்டில் இருக்கிற மரம் வந்து என் ஹஸ்பண்டு தான் வச்சுருக்காரு. எப்படி விதைச்சாங்கன்னு நான் அவங்கக்கிட்ட கேட்டு உங்ககிட்ட வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோ காய வச்சுருக்கேன். இதை ஒருவேளை இன்றைக்கி யாராவது சாப்பிட்டா இதிலேருந்து எடுத்தால் மறுபடியும் உங்களுக்காக நான் காய வச்சு வைக்கிறேன். இங்கே நல்லா வெயில் இருக்கும், அதனால இந்த இடத்துல வச்சுருக்கேன். பாருங்களேன், ஒரு மூணு நாலு விதை நல்லா காஞ்சிருச்சு. விதை ரெடி. டைம் இப்போ ஏழு நாற்பத்தெட்டு. சாப்பாடு ரெடி. குழம்பு வந்து இங்கே பாருங்கள், பசலைக்கீரை, அதோட தண்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வேக வச்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். கண்டிப்பாக இங்கேருந்து அவங்க கிளம்புறதுக்கு ஒன்பது மணி ஆகும். எட்டரைக்குள்ளே நான் குழம்பு செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி தைப்பூசம் வேறங்களா, குழம்புல நான் கருவாடு மிக்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். நம்ம வேணால் தைப்பூசம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்னு சொன்னால் கேட்போம், இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் எனக்காக கொஞ்சமாக கருவாடு நீ சமைச்சே ஆகணும்னு சொல்லிட்டாரு. இது வந்து கடல்ல இருந்து கொண்டுட்டு வந்த கருவாடு. இதை வந்து தனியாக சமைப்பேன். டைம் இப்போ ஒன்பது பத்துங்க. பசலைக்கீரை குழம்பு கொதிஞ்சிட்டு இருக்கும்போதே எல்லாரும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்து சாப்பாடு கொடுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலேயே கருவாடு குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. என் ஹஸ்பண்டு தான் எண்ணெய் ஊற்றி மசாலா எல்லாம் ரெடி பண்ணார். அந்த டைமில் இங்கே தான் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. இப்போ எல்லோரும் வேலை கிளம்பிட்டாங்க. மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் குழம்பு வைக்கிறதுல ஜாயின் பண்ணிக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டாரு. அந்த மாதிரி கொஞ்சம் பிஸியாக போயிடுச்சு.
பாத்திரம் நிறைய இருக்குங்க. இந்த இடத்த கூட்டிகிட்டு இன்றைக்குமே சாணி பூச போகிறேன். டெய்லியும் இந்த இடம் கொஞ்சம் சாணி பூசினேன் அப்படின்னா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும், ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. இந்த இடம் இன்னும் கூட்டலை, இதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணுவேன். இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பிளேட்லாம் எடுத்துகிட்டு இந்த இடத்துல சாணி பூசியிருக்கிறேன். பாத்திரம் விளக்கணும், இந்த இடத்த கூட்டணும், வீடெல்லாம் கூட்டணும், நிறைய வேலை இருக்குது. கூட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பாத்திரம் விளக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருமேங்க சாப்பிட்டு எழுந்திரிக்கும் போது கொஞ்சம் கூட சாப்பாடு மீத வைக்காமல் எழுந்திரிக்கவே மாட்டாங்க. இன்னொன்று, அந்த மாதிரி அதிகமாக சாப்பாடு இருந்தது அப்படின்னா முதல்ல நான் ஊற்றிட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் விளக்குவேன். எனக்கு வந்து அப்படியே சாப்பாடோட அந்த பாத்திரம் விளக்குற பாரை வச்சு விளக்குறது சுத்தமாக பிடிக்காது. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் சின்ன வயசுலேருந்து என் அம்மாவே என்னை எதுவும் சொல்கிறதில்ல அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ பாத்திரம் விளக்கி முடிக்கிறேன்.
இப்போ பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சாச்சுங்க. தேஜு அங்கன்வாடி கூட்டிகிட்டு போகிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சது. சரி, அங்கன்வாடி போகிறோம்.
இன்றைக்கி தேஜு முன்னாடியே அங்கன்வாடிக்கு போயிட்டா. இன்னும் குழந்தைங்க யாருமே வரல, இவன் மட்டும் தான் விளாண்டுட்டு இருக்கா. சரி, நான் வீட்டுக்கு போகிறேன், சாப்பிடணும்.
டைம் இப்போ கரெக்டாக பத்து முப்பத்தஞ்சுங்க. இப்போ தான் சாப்பிட போகிறேன். சீக்கிரம் சீக்கிரமாக சமைச்சு அவங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கி வேலையை முடித்து இவளை ரெடியாக்கி கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸ். உண்மையாகவே அங்கன்வாடி போகும்போதே எனக்கு இப்படி இருக்கே. சில பேருக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கும், அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்பணும், அந்த டைமுக்குள்ளே லஞ்சுக்கு ரெடி பண்ணணும். உண்மையாகவே கஷ்டம். பொண்ணுங்க லைஃப் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கோ. வாங்க என்ன சாப்பிட்றேன்னு பார்ப்போம். மார்னிங் சாப்பாடு சாதம், பசலைக்கீரை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு குழம்பு. அவ்வளோதாங்க இன்றைக்கி. ஒடிசாவில் வந்து நான் மற்ற குழம்பு அதிகமாக காமிக்கிறேனோ இல்லையோ, பசலைக்கீரை குழம்பு நிறைய காமிப்பேன். இதை யாராவது ஒரு ஆள் எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்கிறீங்களா? ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். டைம் இப்போ ஒரு மணி ஆக போகுது, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி நான் இந்த வேலை தான் செஞ்சேன். வாசல் ஃபுல்லாக சாணி பூசியிருக்கேன், இங்கேயும் பூசியாச்சு. இன்றைக்கி வந்து அடுப்புக்கிட்ட மட்டும்தான் பூசுகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதத்துல இன்னும் ஒரு மூணு நாளில் ஒரு பெரிய ஸ்பெஷல் டே வரப்போகுது. அது வந்து நான் உங்களுக்கு அன்னைக்கு சொல்கிறேன். முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ரொம்ப ஃபேமஸான ஒரு டே, நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதுக்காக வீடு சுத்தம் பண்ணணுங்க. ஒரே நாளில் எல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பாடியெல்லாம் இல்லை, பயங்கரமாக இடுப்பு வலிக்கும். இப்போவே செம்மையாக இடுப்பு வலிக்குது. அதனால் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து முடிச்சிடலாமேன்னு முதல்ல இந்த வேலையை முடிச்சிட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக வீடு துடைக்கணும், இல்லாட்டி போர்வையெல்லாம் அலசணும், போர்வை பாயெல்லாம். இதுக்கப்புறம் தேஜுவை போய் அங்கன்வாடியிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
இப்போ பாஸ்தா எப்படி செஞ்சேன்னு பாருங்கள்.
இன்றைக்கி பாஸ்தா செய்ய போகிறோம். இந்த ரெண்டு பாக்கெட் வந்து பாஸ்தா செய்யணும்னு வாங்கல, அம்மா பொங்கலுக்காக ஊரில் இருந்து வந்திருந்தாங்கல்ல, அப்போ வந்து இந்த மாதிரி ரெண்டு பா பாஸ்தா ரெண்டு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் சிமை ரெண்டு பாக்கெட்டு, மிக்சர் இதெல்லாம் கலந்து மொ ஒரு அஞ்சு வெரைட்டி சரிங்களா, ஹண்ட்ரட் ருப்பியில் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாளாக வீட்டில் இருக்குங்களா, சரி இன்றைக்கி செஞ்சு பார்க்கலான்னு ஆசை. அதனால் இங்கே பாருங்கள் ரெண்டு பாக்கெட் பாஸ்தா. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிட்டு சோயா சாஸ் டொமேட்டோ சாஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். அவங்க வந்து தக்காளி கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நேற்று வேலைக்கு போகலை, அது மூங்கில் கட் பண்ணுற வேலை தானே, அதனால் அந்த வெட்டும்போது அதோட சில்லெல்லாம் காலில் தெரிச்சு ரெண்டு மூணு இடத்துல வேறு வீங்கிருக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் போகலை. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுங்கள். இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சுடு தண்ணி காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு பாஸ்தாவை உடச்சி போடலாம். தண்ணி காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்க்கலாம், உப்பு சேர்க்கலாம். இப்போ பாஸ்தா சேர்த்துக்கலாம். இது உண்மையாகவே சும்மா எங்கேயாவது மார்க்கெட்டில் தான் வாங்கியிருப்பாங்க. எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியாது, செஞ்சு பார்ப்போம்.
பாஸ்தாவை வேக வைக்கும்போது அடிக்கடி நம்ம கிளறி விடணுங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஓட்டத்தட்டில் மாற்றிக்கலாம். ஒருவேளை ரொம்ப வெந்திருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாயிடும். அது கூட என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, இப்போ ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ வந்து கடாயில் கடுகு எண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு சேர்க்குறேன். அது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி வெள்ளைப்பூடு ரெண்டையுமே சேர்த்துட்டேன். சாரி, எவ்வளோ பக்கத்துலேருந்து பார்த்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நான் இப்படி வந்து முடிப்பேன்னு நான் நேற்று நினச்சி கூட பார்க்கலங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். பாஸ்தா செய்கிறதுக்காக வேறு பாக்கெட்ல எல்லாம் விற்பாங்கல்லங்க, அந்த மாதிரி வாங்கினா ஒரு வேளை மசாலா தர்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. வீட்டில் இன்றைக்கி எந்த மசாலாவும் இல்லை. நாங்கள் என்ன சேர்க்குறோன்னு பாருங்கள். மஞ்சள் பொடி, நெக்ஸ்ட்டு தனி மிளகாய் பொடி, இப்போ வந்து கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. அதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்தேன். இப்போ வந்து தக்காளி சேர்க்குறேன். இப்போ தக்காளி நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்லங்க பாஸ்தா, அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ரொம்பலாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டலைங்க, கரெக்டாக இருந்தது. இப்போ நல்லா கிளறி விடலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் நான் ஒரு கையில் மொபைல் பிடிச்சிருந்தேன், இன்னொரு கையில் கிளறி விட்டுட்டு இருந்தேன் சரிங்களா. தக்காளி சாஸும் சோயா சாஸும் என்னோடய ஹஸ்பண்டு தான் கொடுத்தாங்க. பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், மசாலா அதிகமாகிடுச்சா இல்லை சாஸ் ரெண்டும் அதிகமாகிடுச்சான்னு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்க சேர்த்தாங்க. அவங்களுக்கு தெரியல, நான் போதும்னு சொல்லணும், அதை விட மொபைலில் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு வேறு பார்ப்பேன். கிளறிக்கிட்டு இருக்கிறனால மொபைல் மேலே கீழே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் மொபைல் பார்த்தேன். எதுலேயோ மிஸ்டேக் ஆகிடுச்சுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்.
சோயா சாஸும் சேர்த்து ரொம்ப நேரமாக நல்லா கிளறினதுக்கு ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சு. இறக்கிட்டோம். செஞ்சு முடிச்சாச்சு. எப்போதுமே மேலாக கொத்தமல்லி தூவி வீடியோவில் காமிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லாட்டி ஃபோட்டோ. கருவேப்பிலையும் கிடைக்கல. நானும் என் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேப்பிலை இருக்கு, அதை கட் பண்ணி லைட்டாக ஃபோட்டோக்கு தூவலாமான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், பாஸ்தா ரெடி. எப்போதும் போல் முதல்ல ஹஸ்பண்டுக்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் தேஜுக்கிட்ட கொடுத்து அவங்களோட ரியாக்ஷன் காமிக்கலாம். பாஸ்தாவை வேக வச்சதுலேருந்தே தேஜுக்கு ரொம்ப அவசரங்க. எப்போ செஞ்சு நம்ம கொடுப்பாங்க, சீக்கிரம் தக்காளியை போடுங்க வெங்காயத்தை போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி, நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள். தேஜு எப்படி இருக்குமா? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? அதை ஏன் இப்படி சொல்கிற? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? சரி, நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள்.
நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ சாப்பிட சொல்லுது.
இல்லடி, ஓஹோ வேணும்னு சொன்ன மாதிரி பண்ணுறீங்க பார்த்தீங்களா? வேற எங்கேயாவது பாஸ்தா சாப்பிட்ருக்கீங்களா? டி சாப்பிட்ருந்தா தானே சொல்ல முடியும் அந்த டேஸ்ட்டு வருதா இல்லை எப்படி இருக்குன்னு. நானுமே சாப்பிட்டதில்ல. என்னாச்சு? ரொம்ப காரமாக இருக்கா?
எனக்கு காரமா இல்லை.
ஆமாம், பாத்தியா, தேஜுக்கு காரமாக இல்லை. சரி, எப்படி இருக்கு?
தண்ணி குடி, தண்ணி
தண்ணி குடிச்சிட்டிங்களா?
குடி. சாப்பிட முடியாதுடி,
ஏன்
எவ்வளோ காரமாக இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு,
இதை மட்டும் அமைதியாக சொல்கிறீங்க, காரமாக இருக்குங்கிறத சவுண்டாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா?
நல்லா இருக்குடி. என் லைஃப்பில் சரியா சின்ன பசங்க இப்படிலாம் டிஷ்ஷஸ் ஒரு நாள் கூட சாப்பிடுவேன்.
சரி,
சோறு, பழைய சோறு, தக்காளி, அப்புறம் அளவுக்கு இது வந்து
உருளைக்கிழங்கு.
ம் உருளைக்கிழங்கு சட்னி பண்ணி தான் மட்டும் சாப்பிட்ருக்கேன். இல்லைன்னா அது கீரை, அவ்வளோதான்.
ஆனால் இது ரொம்ப ஹெல்தி இல்லடி. மைதா மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்கிட்டு வந்துட்டாங்களேன்னு செஞ்சேன். இல்லாட்டி எனக்குமே இதெல்லாம் டெய்லி சாப்பிட்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. என்ன சாப்பிட்டாலும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். நான் செஞ்சு கொடுத்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா சாப்பிட்றவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்ணும்ல. ஓகே, வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடும்போது என் தம்பிக்கும் ஒரு காரம் இல்லை, தேஜுமே காரம் இல்லைன்னு தாங்க சொன்னால். இவருக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு வாய் சாப்பிடும்போதே ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. நானுமே சாப்பிடும்போது ஒரு ரெண்டு வாய் நல்லா இருந்தது. ஆனால் நூடுல்ஸ் மாதிரி தான் இதையும் சமைப்போம், அந்த டேஸ்ட்டுக்கெலாம் வரல. என்னை பொறுத்தளவுக்கு பாஸ்தா சூப்பராக இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன், நார்மலாக தான் இருந்தது. இதுக்கப்புறம் செய்கிற இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. காரம் கொஞ்சம் அதிகமானனால செம்ம வயிறு வலி. நான் வந்து அதிகமாக எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னா ஒன்று சளி பிடிச்சிருக்கு ஃபீவர்னு சொல்லுவேன். சளி பிடிச்சா சரியாக பேச முடியாதுன்னு சொல்லுவேன். இல்லாட்டி இந்த வயிறு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, லூஸ் மோஷன், இதை தவிர எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேன்னு எனக்கே சிரிப்பாக வருது.
பாஸ்தா நான் செய்யலான்னு பார்த்தா பாஸ்தா எங்களை செஞ்சுட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். வேறு லெவலில் இருந்தது நேற்று. என் தேஜு என்ன சொல்கிறா, ஏம்மா எப்போ பார்த்தாலும் எனக்கு பாத்ரூம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவளுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, ஆனால் அப்படி சொன்னா. இப்போ நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.